Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். நம்முடைய எண்ணங்கள் அவருடைய எண்ணங்கள் அல்ல, நம்முடைய வழிமுறைகள் அவருடைய வழிமுறைகள் அல்ல. பூமியிலிருந்து வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அத்தனை உயர்ந்த அன்பு கொண்டவர் நம் தேவன் என்பதை தியானித்து வருகிறோம். அதன் ஒரு வெளிப்பாடாக யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு முடிய ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள். இஸ்ரவேல் புத்திரத்தாராகிய சபையார் எல்லோரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்திலே சேர்ந்தார்கள். அந்த வனாந்திரத்திலே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரும் மோசேவுக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திர தண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தாவிலை. இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்திரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவர்களிடத்தில் சொன்னார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாய பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன் என்றார். ஆமென். தேவன் தீமையினால் நம்மை சோதிக்கிறவர் அல்ல, நன்மையினால் ஆசீர்வாதங்களினால் நம்மை சோதித்து அறிகிற தேவனாய் இருக்கிறார். தேவன் ஒருபோதும் தீமையினால் நம்மை சோதிப்பது அல்ல. எகிப்து தேசத்தை விட்டு தேவன் விடுதலையாக்கி கொண்டு வராரு. வர வழியில பாலைவனம் வருது. இந்த பாலைவனத்துல உணவு கிடைக்கல அப்படின்னும் பொழுது கர்த்தர் இந்த ஒன்றரை மாதமாய் அவர்களை செங்கடலை பிரித்து கடந்து வந்ததை அவர்கள் மறந்து போய், கர்த்தரிடத்தில் பெற்ற நன்மைகளை மறந்து போய் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுக்கிறார்கள். மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தால் அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தரை முறுமுறுப்பதாய் இருக்கிறது. ஏன்னா மோசேயும் ஆரோனையும் தேவன் தான் அனுப்புறார். அவர்களால் விடுதலை அல்ல, தேவனால் தான் இந்த விடுதலை. அதனாலதான் அவங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நானூத்தி முப்பது வருடம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தார்கள். ஆனா அதை மறந்து மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக அவர்கள் முறுமுறுத்த பொழுது மோசேயும் ஆரோனும் போய் ஆண்டவர்கிட்ட போய் சொல்லல. ஆனா முறுமுறுத்த உடனே கர்த்தர் அதுக்கு பதில் கொடுக்கிறார். நீங்க நாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி அப்படின்னு இருக்கும். அவங்க முறுமுறுத்தாங்க, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி. ஏன்னா ஊழியக்காரரையும் ஆண்டவர் விட்டுற மாட்டாரு. பேச்சு வாங்குற மாதிரி ஊழியக்காரரையும் விட்டுற மாட்டாரு. முறுமுறுக்கும் பொழுது தேவனே அதை உடனடியாய் சந்திக்கிறவராய் இருக்கிறார்.
உங்க தேவைக்கு மத்தியில துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்க, நன்றிகளை ஏறெடுங்க. கர்த்தர் செய்த நன்மைகளை, கடந்த காலத்தில் நடந்த கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நன்றி செலுத்துவோம். அதை விட்டுவிட்டு அநேக நேரத்துல நானே என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய சூழ்நிலையை வச்சுக்கிட்டு நான் புலம்பின நாட்கள் உண்டு. ஆண்டவர் அறியாத நாட்கள்ல தேவனே நீர் உண்மையா இருந்தா எங்க இருக்கிறீங்க, எனக்கே அந்த நிலைமை, நான் ரொம்ப பரிசுத்தமாக தானே வாழ்றேன், நான் ரொம்ப நல்லவனாச்சேன்லாம் நான் பேசியிருக்கிறேன். ஆனா உண்மை, அவரால் மாத்திரம்தான் அந்த பூமியில நல்லவனா வாழ முடியும். அவருடைய ரத்தத்தால மாத்திரம் கழுவப்பட்டால் மாத்திரம்தான் நம்மளால பரிசுத்தமா வாழ முடியும். எனவே முறுமுறுக்காமல் கர்த்தரை நன்றியோடு துதிக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த பதிலை பாருங்களேன். அவங்க முறுமுறுத்தாங்க. ஆக்சுவலாக நம்மளை பற்றி யாராவது பின்னாடி பேசிட்டாங்க, முறுமுறுத்துட்டாங்கன்னா நமக்கு என்ன ஆகும்? இவ்வளோ நல்லது பண்ணனே இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு கோவம் வரும். அவங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிப்போம். ஆனால் தேவன் ரொம்ப அன்பாக இருக்கிறார். அவங்க ஆண்டவரை பற்றி தான் முறுமுறுக்கிறாங்க, ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் இடத்துல முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுக்கிறது என்ன? எதிர்த்து பேசுறது, சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இருக்கிறது, செஞ்ச நன்மைகளை நினைக்காம இருக்கிறது, நன்றி உணர்வே இல்லாமல் நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? அன்பாகவே இருக்கிறார். நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். எப்படி வானத்திலிருந்து? ஏன்னா அவங்க இருக்கிற இடம் வனாந்திரம். வனாந்திரத்துல கூட ஆண்டவர் செழிப்பை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். ஆனா அவர்களிடத்துல அவர் சொல்ல விரும்புறது என்னன்னா, உங்களுக்கு பூமியிலிருந்து அல்லது கடந்த கால மனிதர்களிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்னு நீங்க நம்பிடாதீங்க. அவங்க அடிமையா இருக்கும்போது இறைச்சி பாத்திர தண்டையில சாப்பிட்டதா சொல்றாங்க. அடிமைகளுக்கு சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஆனா இறைச்சியெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம், அதுவும் பாத்திரத்து பக்கத்துல சூடா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்ற அளவுக்கு பேசுறாங்க. ஆனா அது உண்மை இல்லை. அந்த பழைய ஆதாரங்களை நம்பி நாம கூட சில நேரம் மனுஷங்களை நம்பி இருப்போம். இவங்க பெரியவங்க, இவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க, இவங்க கொஞ்சம் பணக்காரு, இவங்க நமக்கு தேவைக்காக உதவி பண்ணுவாங்க, நமக்கு கஷ்டம்னா அவங்க உதவி பண்ணுவாங்கன்னு அநேக மனிதர்களையும் அரசியல்வாதிகளையும் அல்லது உலகில் உள்ள பெரும்பான்மையான பணக்காரர்களை நம்பி வாழ்வதே ஏழைகளுடைய சிந்தனையா இருக்கிறது. ஆனா கர்த்தர் இந்த இடத்துல இவங்களை வனாந்தரத்துக்கு கூட்டு வந்து பட்னி போடணும்னு இல்லை, வனாந்தரத்துக்கு கூட்டு வந்து உன்னுடைய முன்னைய ஆதாரங்கள், பழைய விசுவாசங்கள், பழைய வழிபாடுகள், பழைய வருமானத்திற்குரிய ஆதாரங்கள், இவை எல்லாவற்றையும் நீங்கள் விட்டுவிட்டு என்னை மாத்திரம் உற்று நோக்குங்கள். நான் உங்கள் தகப்பன், நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், உங்களுக்கு வானத்திலிருந்து நான் அப்பத்தை பொழிவிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு பூமியை பார்க்க சொல்லாமல் வானத்தை பாருங்க, வானத்திலிருந்து உங்களுக்கு தினமும் நான் மன்னாவை பொழிவேன்னு சொல்றது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன், வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருகிற தேவன், இப்படி சொல்லிட்டே போகலாம். அவருடைய அன்புக்கு ஈடு இணையே இல்லை. தொடர்ந்து அவர் நம்மை அன்பு செய்கிறார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் விழுந்து போய் கிடந்தாலும் அவரை நோக்கி நாம் கைகளை உயர்த்தி ஆராதிக்கும் பொழுது, அவரை மாத்திரம் நான் நம்பி எல்லா காரியங்களையும் செய்யும் பொழுது எல்லாவற்றிலும் தேவன் எனக்காக இறங்கி வந்து உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
அவர் தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல, நன்மையினால் நம்மை ஆசீர்வதித்து நாம் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் உடன்படிக்கைகளையும் கை கொள்கிறோமா என்று சோதித்து அறிகிறவராய் இருக்கிறார். எனவே தேவனுடைய அன்பை இந்த நாளிலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்வோம். தேவனுக்கு எதிராய் நாம் இதுவரையில் ஏதாவது பேசியிருப்பின், தவறுகள் செய்திருப்பின் இப்பொழுதே மன்னிப்பை கேட்போம். தேவன் மன்னிக்கிறவராக இருக்கிறார், நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நாம் முறுமுறுத்தாலும் அவங்க நன்மை செய்ய மறவாத தேவனாய் இருக்கிறார். அந்த அளவுக்கு நம்மை நேசிக்கிறார், கண்மூடித்தனமாய் நம்மை நேசிக்கிறார். எனவேதான் சிலுவையில அவர் முடிவு பரியந்தம் கடைசி நிமிஷம் வரையிலும் நம்மை மன்னிக்கிறாகவே இருந்தார், அன்பு செய்தார். தகப்பனே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி நம்மை மன்னித்த தேவன். அப்பொழுது சிலுவையில் அறைந்தவர்களுடைய கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டது. இவர் மெய்யாகவே தேவ புத்திரன், இவர் கடவுளுடைய சொந்த பிள்ளை என்பதை எல்லோரும் அறிந்து கொண்டார்கள். மன்னிப்பதில் நாமும் கிறிஸ்துவை போல் இருப்போம். நம்மை புறம்பே பேசுபவர்களுக்கு முன்பதாக அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்போம். கர்த்தர் இப்படியாகவே நமக்காய் ஜெபித்தார். நாம் அவரை ஆணியினால் கடாவின போதும் நம்மை நேசித்தார், நம்மை அன்பு செய்தார். நாமும் இந்த நாளில கர்த்தருடைய அன்பிற்கு உகந்தவர்களாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து எல்லா சூழ்நிலைக்கு மத்தியிலும் கர்த்தரை நன்றியோடு துதிப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. தேவன் அன்பாகவே இருக்கிறார். God bless you. Have a good day.